Hi everybody, நான் உங்கள் Maddy. Welcome to my channel. இன்றைய காணொளியில் தென்னிந்தியாவின் மிகவும் பரபரப்பான நெடுஞ்சாலைகளில் ஒன்றான பெங்களூர் சென்னை தேசிய நெடுஞ்சாலைக்கு அருகில் நடந்த ஒரு உண்மைச் சம்பவத்தை தான் பார்க்கப் போகிறோம். இது நகரத்தின் பரபரப்புக்கு அப்பால் அடர்ந்த இருள் நிரம்பிய சாலையில் நடந்த பயங்கரம். இரவில் தனியாக ஆட்டோ ஓட்டிச் சென்ற ஒரு டிரைவருக்கு நடந்த உடல் சிலிர்க்க வைக்கும் அனுபவம் இது. நள்ளிரவில் அவர் பார்த்த அந்த வெள்ளை நிற உருவம் யார்? அவள் ஏன் ஆட்டோவில் ஏறினாள்? அதற்கு பிறகு ஓட்டுநருக்கு நேர்ந்த திகில் என்ன? இறுதியாக ஒரு மசூதியில் அந்த ஆவிக்கு கிடைத்த அமைதி என்ன? ஆட்டோ டிரைவர் பாலாவின் மனசாட்சியை உலுக்கிய அந்த கடைசி நிமிடம் என்ன? சோ இன்றைய காணொளியும் நீங்கள் எதிர்பார்க்கும் திகில் மற்றும் அமானுஷ்யம் சற்றும் குறையாமல் கூடவே ஒரு ஆழமான சோகம் மற்றும் நிம்மதியற்ற ஆத்மாவின் விடுதலை கதையாக இருக்கும் வண்ணம் நீங்க அப்படியே எதிர்பார்க்கலாங்க. இந்த சாலை விபத்துகளின் மர்மம் என்ன? இந்த சம்பவம் 2022ஆம் ஆண்டு பெங்களூர் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் வேலூரை தாண்டி வரும் ஒரு குறிப்பிட்ட முற்றிலும் அடர்ந்த மரங்கள் சூழ்ந்த பகுதியில் நடந்தது. இந்த சாலையின் சுமார் 5 கிலோமீட்டர் தூரம் கடந்த 10 ஆண்டுகளாகவே அதிக விபத்துகள் நடக்கும் பிளாக் ஸ்பாட் என்று அழைக்கப்படுகிறது. இந்த இடத்தில் விபத்துகள் நடந்தால் பெரும்பாலும் வாகனம் சுக்குநூறாகிவிடும். விபத்துகளில் உயிரிழந்தவர்களில் பெரும்பாலானோர் திருமண நிச்சயதார்த்தம் அல்லது வேலைக்காக சென்று திரும்பிய இளம் பெண்கள்தான். இந்த இடத்தில் இரவில் யாரோ ஒருவர் திடீரென குறுக்கே வந்து நிற்பதால் தான் விபத்துகள் நடப்பதாக உள்ளூர் மக்கள் பேசிக்கொள்வது உண்டு. பாலா 35 வயது, வேலூரில் ஆட்டோ ஓட்டும் தொழிலாளி, இரவும் பகலுமாக உழைக்கும் சாதாரண மனிதன். அன்றைய தினம் ஒரு முக்கியமான குடும்ப விழாவுக்காக அவர் சென்னைக்கு சென்றுவிட்டு கையில் சில கடன்களுடன் நம்பிக்கையுடன் ஊர் திரும்பிக் கொண்டிருந்தார். அவர் ஓட்டியது சுமார் 15 ஆண்டுகள் பழமையான, எப்போதும் நடுங்கிக் கொண்டிருந்த ஒரு பழைய ஆட்டோ. நேரம் நள்ளிரவு 1 மணி. நெடுஞ்சாலையில் ஆட்டோ ஓட்டுவது அபாயம் என்றாலும் பண தேவைக்காக அவர் அந்த பயணத்தை தொடர்ந்திருந்தார். சரியாக 2:30 மணிக்கு நெடுஞ்சாலை ஓரத்தில் இருந்த ஒரு சிறிய பழைய பெட்ரோல் பங்கில் பாலா டீ குடிக்க வண்டியை நிறுத்தினார். அங்கிருந்த வயதான ஊழியர் பாலாவின் உடல் மொழியை கவனித்து, ஏம்பா இந்த நேரத்துல இவ்வளவு தூரம் ஆட்டோ ஓட்டுற, நீ போற வழியில தான் அந்த பிரியா அம்மா நடமாடுற பகுதி இருக்கு. சரியாக 3 மணிக்கு வெள்ளை புடவையில் வந்து வண்டி ஓட்டுறவன பாவமா பார்த்து உதவி கேட்பா. அவளை ஆட்டோவில் ஏத்தினா உன்னையும் சேர்த்து மூன்றாவது விபத்தை ஏற்படுத்திடுவா. அவளுக்கு துரோகம் செஞ்சவங்கள மட்டும்தான் அவ துரத்துவான்னு தான் பார்த்தறிந்த அத்தனை சம்பவங்களின் பயத்தையும் கலந்து எச்சரித்தார். பாலா சிரிக்கவா நம்பவா என்று தெரியாமல் வேகமாக டீயை குடித்துவிட்டு பயணத்தை தொடர்ந்தார்.
பாலா அந்த பழைய என்ஜின் சத்தத்தின் மீது தன் கவனத்தை குவித்து அந்த எச்சரிக்கையை மறக்க முயன்றார். சாலை மரங்களின் அடர்த்தியால் மேலும் இருண்டு பயத்தை மட்டுமே பரிசளித்தது. சரியாக இரவு 2:35 நிமிடத்தில் விபத்துகள் அதிகம் நடக்கும் அந்த பகுதி ஆரம்பமானது. பாலா ஆட்டோவை மெதுவாக்கினார். அங்கே சாலையின் மையத்தில் முழுவதும் வெள்ளை புடவையில் தலை அவிழ்ந்து ஒரு பெண் நின்றிருந்தாள். அந்த பெண் தன்னுடைய இரண்டு கைகளையும் கூப்பி மிக தாழ்மையுடன் உதவிக்கு கெஞ்சுவது போல சைகை காட்டினாள். பாலா பிரேக் போட்டு வண்டியை நிறுத்தினார். பயத்தில் அவர் உடல் நடுங்கினாலும் அந்த பெண்ணின் உருவம் துயரம் நிறைந்ததாக மட்டுமே அவருக்கு தெரிந்தது. அந்த பெண் மிகவும் மெதுவாக ஆட்டோவை நோக்கி வந்தாள். அவளுடைய முகம் முழுவதும் ஒரு ஆழமான நிழலால் மறைக்கப்பட்டிருந்தது. அவள் வந்தவுடன் மெல்லிய ஆனால் மிகவும் சோகம் நிறைந்த குரலில் கேட்டாள், அண்ணா, என்னை கொஞ்சம் மசூதி தெருவுக்கு கொண்டு போங்க. என் காதலன் வெயிட் பண்றான். ஆனா எனக்கு நடக்கவும் முடியல. பாலாவுக்கு அவர் கேட்ட கதைகளும் இப்போது கண்ணில் காணும் காட்சியும் குழப்பத்தை ஏற்படுத்தியது. ஆனால் அவள் முகத்தில் தெரிந்த அளவற்ற சோகம் அவருடைய மனசாட்சியை தொட்டது. சரிம்மா என்று சொன்ன பாலா வேறு வழியின்றி விதி வலியுறுத்தியதால் ஆட்டோவின் பின் இருக்கை கதவை திறந்துவிட்டார். அந்த பெண் சற்றும் சத்தமில்லாமல் காலடி ஓசையின்றி பின் இருக்கையில் ஏறி அமர்ந்தாள். பாலா ஆட்டோவை மெதுவாக ஸ்டார்ட் செய்து நகர்த்தினார். ஆட்டோ 100 அடி தூரம் கூட சென்றிருக்காது. பாலாவின் காதில் அந்த பெண்ணின் விம்மல் சத்தம் திடீரென கோபமான அலறலாக மாறியது. டிரைவர், ஆட்டோவை ஒழுங்கா ஓட்டுங்க, இங்கேதான் அவன் என்னை விட்டுட்டு போனான் என்று பாலாவுக்கு பின்னால் அந்த பெண்ணின் உயிரற்ற இரைச்சலான குரல் கேட்டது. சரியாக இரவு 3 மணிக்கு பாலா ஆட்டோவின் கண்ணாடியில் பார்த்தபோது பின் இருக்கையில் அமர்ந்திருந்த பெண்ணின் தோற்றம் பயங்கரமானதாக மாறியிருந்தது. அவளது முகம் சிதைந்து தலைமுடி கோரமாக கலைந்திருந்தது. அவளது கண்களில் பழிவாங்கும் ஒரு வெறியும் நிராகரிப்பின் வலியும் தெரிந்தது. அவள் இரும்பு பிடி போல இரு கரங்களாலும் பாலாவின் கழுத்தை பிடித்து ஆட்டோவை சாலையின் மையத் தடுப்பின் மீது மோதச் செய்ய முயன்றாள். பாலா வலி தாங்காமல் ஆட்டோவை நிறுத்த முயன்றார். ஆனால் ஆட்டோவின் ஸ்டியரிங் தானாகவே சுழன்றது. ஸ்பீடோமீட்டர் முள் 30ஐ தாண்டி நகரவில்லை என்றாலும் ஆட்டோ விபத்தை நோக்கி வேகமாக சென்றது. பாலாவின் கைகளில் வலி அதிகமான போது அவருக்கு பெட்ரோல் பங்க் ஊழியரின் வார்த்தைகள் நினைவுக்கு வந்தன. அவளுக்கு துரோகம் செஞ்சவங்கள மட்டும்தான் அவ துரத்துவா. பாலா மரணத்தின் விளிம்பில் நின்றபோது தனது கடைசி நம்பிக்கையாக கண்களை மூடி சத்தமாக கத்தினார். அம்மா, நான் உனக்கு துரோகம் செய்யல. நான் கஷ்டப்படுற ஏழை. உன் காதலனை நான் கடத்திட்டு போகல. நீ போகணும்னு சொன்ன மசூதிக்கு நான் உன்னை கூட்டிட்டு போறேன். தயவு செஞ்சு உன் சாபத்துல என்ன பலியாக்கிடாத.
பாலா துரோகம் என்ற வார்த்தையையும் மசூதி என்ற வார்த்தையையும் அழுத்தி கத்திய போது ஆட்டோவின் பிரேக் தானாகவே அழுந்தது போல நின்றது. பிரியாவின் கைப்பிடி மெல்ல தளர்ந்தது. அந்த ஆவி ஆட்டோவை விட்டு இறங்காமல் பின் இருக்கையில் அமர்ந்தபடியே காதலன் என்ற வார்த்தையை கேட்டு விம்மியது. அவள் ஆட்டோவின் இருக்கையில் ஒரு பழைய ரத்தம் படிந்த வெள்ளிக் கொலுசின் ஒரு துண்டை போட்டுவிட்டு மெல்ல கண்ணுக்கு தெரியாமல் மறைந்தாள். பாலா அந்த உடைந்த கொலுசு துண்டுடன் நடுங்கிக் கொண்டே மீண்டும் பெட்ரோல் பங்கை அடைந்தார். முதிய ஊழியர் பாலாவின் கையில் இருந்த கொலுசு துண்டை பார்த்ததும் அதிர்ச்சி அடைந்தார். இந்த பெண் அமீரா என்றுதான் ஆரம்பத்தில் அறியப்பட்டாள். அவள் இஸ்லாமிய பெண். விபத்தில் அவள் முகம் சிதைந்து போன பிறகு அவளுடைய குடும்பமும் அவள் திருமணம் செய்ய இருந்த காதலனும் அவளுடைய உடலை வாங்க வர மறுத்துவிட்டார்கள். காரணம், அவள் விபத்துக்குள்ளான போது கையில் இருந்த ஒரு இந்து பெண்ணின் வளையலை கண்டதால் அவள் மதத்தை மாற்றிக்கொண்டதாக ஊரில் வதந்தி பரவியது. அவள் அனாதையாக விடப்பட்டாள். அமீரா விபத்தில் இறப்பதற்கு முன் தனது காதலனை பார்க்க வேண்டும் என்ற ஆசையில்தான் வெள்ளி கொலுசை கழற்றி அடையாளத்திற்காக கையில் வைத்திருந்தாள். ஆனால் அவளுக்கு கிடைக்காத அமைதியையும் கௌரவத்தையும் தன்னுடைய மத நம்பிக்கையின்படி அந்த மசூதி தெருவில்தான் தேடியிருக்கிறாள். அவள் துரோகத்தின் வலியில் அலைந்து திரிந்து தன்னைப் போல் யாரும் அனாதையாக இறக்கக்கூடாது என்றுதான் ஆட்டோ டிரைவரை தடுத்து நிறுத்தி விபத்தை ஏற்படுத்த முயன்றாள். அன்று இரவே பாலா அந்த கொலுசு துண்டுடன் மசூதி தெருவில் உள்ள பெரியவர்களை சந்தித்து அமீராவின் சோகக் கதையை சொல்லி அவளுடைய ஆத்மாவுக்காக பிரார்த்தனை செய்ய சொன்னார். பாலா கொடுத்த அந்த உடைந்த கொலுசு துண்டை மசூதியின் அருகில் ஒரு புனிதமான இடத்தில் புதைத்து அமீராவுக்கு அமைதி கிடைக்க வேண்டினர். அன்று முதல் அந்த சாலையில் அந்த ஆவி நடமாடுவதாக யாரும் சொல்லவில்லை. ஆட்டோ டிரைவர் பாலாவின் மனசாட்சியும் பிரியாவின் ஆத்மாவின் ஏக்கமும் ஒன்று சேர்ந்தபோது ஒரு துரோகத்தின் வலிக்கு விடுதலை கிடைத்தது. நண்பர்களே, பாலாவுக்கு நடந்த இந்த சம்பவம் வெறும் திகில் கதை மட்டுமல்ல. இது துரோகம், மதத்தால் ஏற்பட்ட நிராகரிப்பு, ஏமாற்றம் மற்றும் ஒரு ஆத்மாவின் விடுதலை கதை. அந்த ஆவி மனிதர்களின் மனசாட்சியை உலுக்கி தனக்கான அமைதியை கண்டடைந்தது. சரியாக 3 மணிக்கு ஆட்டோவை ஏன் அவளால் நகரவிட முடியவில்லை? அவள் ஏன் மசூதி தெருவுக்கு செல்ல விரும்பினாள்? இந்த ஆழமான சோகத்தின் பின்னணி என்ன? இந்த சம்பவம் உண்மையா அல்லது நெடுஞ்சாலையில் நடக்கும் விபத்துகளுக்கான உள்ளூர் விளக்கம் மட்டும்தானா? அமீராவின் இந்த சோகக் கதை உங்களுக்கு என்ன சொல்கிறது? உங்கள் கருத்து என்னவென்று மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யுங்கள். இது வெறும் சாலையில் அலைந்து திரியும் ஆவியின் கதறலா அல்லது மனிதனின் மனசாட்சிக்கு கிடைத்த அமைதியா? அடுத்த த்ரில்லர் வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்கள் மேடி.